Hi friends, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas versus Patna Pirates match இன்றைக்கி நடக்க போகுது. இந்த மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாசான முத்து ரூல் அவுட் ஆயிட்டாரா அதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு டீமும் அக்டோபர் 25ஆம் தேதி ப்ளே பண்ணாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் Tamil thalaivas தான் லீடிங்கில் இருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் பாயிண்ட்ஸ் எல்லாம் லூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃபைனலாக ஃபுல் டைமில் Tamil thalaivas 40 பாயிண்ட்டும் Patna pirates 42 பாயிண்ட் எடுத்து இந்த மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டு டீமும் கடைசி மேட்ச் பார்த்தீங்கன்னா யாரோட ப்ளே பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். Tamil thalaivas யூமும்போட ப்ளே பண்ணாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸுக்கு தோல்வி தான் கிடச்சிச்சு. ஒரு பிக்கஸ்ட் மார்ஜினில் தான் பார்த்தீங்கன்னா தோத்துருந்தாங்க Tamil thalaivas. Patna pirates ஜெய்ப்பூரோட விளாண்டுருந்தாங்க. இந்த மேட்ச்சில் Patna pirates தான் வின் பண்ணியிருந்தாங்க. பட்னா 38 பாயிண்ட்டும் ஜெய்ப்பூர் 28 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. 10 பாயிண்ட் டிஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரை தோக்கடிச்சிருப்பாங்க. Tamil thalaivas தோல்விக்கு அப்புறம் விளையாட போகிறாங்க. Patna pirates பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வின்னிங் மூவ்மெண்ட்டில் இருக்கிறதுனால அவங்க இந்த மேட்சை ஜெயிக்க நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட பிளேயிங் செவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பட்னா பைரேட்ஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். அன்கிட், சுபம், அயன், டேவாங், நவதீப், தீபக், அர்காம் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்தலாம். அமீர் ஹுசானி பஸ்டமி, மோகின் சப்பாங்கி, நித்தேஷ் குமார், ரோனங், ஆஷிஷ், சாய் பிரசாந்த், சௌரவ் ஃபக்கரே இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பாயிண்ட் டேபிளில் Tamil thalaivas 10th பிளேஸில் இருக்காங்க. 17 மேட்ச்சில் 6 மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. 10 தோல்வி பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. 38 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. Patna pirates பார்த்தீங்கன்னா 5வது இடத்துல இருக்காங்க. 17 மேட்ச்சில் 10 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. 6 மேட்ச் தான் தோற்றுருக்காங்க. 58 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. தமிழ் தலைவாஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 5 மேட்ச் இருக்குது. இந்த 5 மேட்சை ஜெயிச்சா கூட அவங்க பிளே ஆஃப் சான்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருக்கும். மேலே இருக்க டீம்லாம் பார்த்தீங்கன்னா தோத்தா தான் வாய்ப்பே இருக்குது. இந்த ரெண்டு டீமும் ஹெட் டு ஹெட்டில் இது வரைக்கும் 15 மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காங்க. இதில் 8 மேட்ச் Patna pirates வின் பண்ணியிருக்காங்க. 4 மேட்ச் Tamil thalaivas வின் பண்ணியிருக்காங்க. 3 மேட்ச் டையில் முடிஞ்சிருக்கு. இந்த மேட்ச் இன்னைக்கு நைட்டு 8 PMக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Tamil thalaivas யூமோ மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை அறிவிச்சிருந்தாங்க, சாய் பிரசாத்னு சொல்லிட்டு. இவர் யாருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்னா சொல்லிட்டு அறிவிக்கல, வெறும் பிளாங்காக தான் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்னு அறிவிச்சிருந்தாங்க. இவர் யுவா கபடியில் விளையாண்ட பிளேயர் தான். இவர் யூமுமா மேட்ச்சில் விளையாண்டு ஒரு 5-6 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணார். மாசான முத்து பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் ஆகிட்டாரான்னு கேட்டிங்கன்னா ரூல்ட் அவுட் ஆன மாதிரி தான் தெரியுது. அவரோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதில் வெறும் 45 தான் போட்டிருந்தாரு. வருத்தமாக இருக்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிஸ் you அண்ணான்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதை டேக் பண்ணி மாசான முத்தும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே ஸ்டோரி போட்டிருந்தாரு. அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் எந்த அப்டேட்டும் வரல. நரேந்தரோட இன்ஜுரி அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா Tamil thalaivas இன்ன வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய் பாய்.